தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வுக்கு யார் காரணம்? DBKL வாய் திறக்குமா? விஜயலட்சுமியின் குடும்பத்தினருக்கு என்ன பதில்? கோலாலம்பூரின் மைய பகுதியான மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்டுள்ள நில அமிழ்வுக்கு உண்மையில் யார் காரணம் என்பது தற்போது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. சம்பந்தப்பட்ட இடத்தில் நடைபாதையை திட்டமிட்டு அமைக்காதது ஏன்? அந்த மேம்பாட்டு திட்டத்திற்கு பொறியியலாளர் முறையாக நியமிக்கப்பட்டதா? சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இடத்தில் நில அமிழ்வு ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அது சீர் செய்யப்பட்டதாக DBKL தெரிவித்திருந்தது. அப்படியானால் தொடக்கத்திலேயே அங்கு வேலைகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என்பது இதன் மூலம் நிரூபணமாகியுள்ளது. நடைபாதையின் கீழ் சிமெண்ட் கான்கிரீட் போடாமல் மேலாப்பாக கற்கள் போட்டு மூடப்பட்டதால் முதல் முறை நில அமிழ்வு ஏற்பட்டுள்ளது. அதனை சீர் செய்யும் போதும் தரமாக செய்யாததால் மீண்டும் நில அமிழ்வு ஏற்பட்டுள்ளது. இதனை யாரும் மறுக்க முடியாது. அந்த இடத்தில் நடைபாதைகளை மேம்படுத்தும் குத்தகை யாருக்கு வழங்கப்பட்டது என்பதை DBKL தெரிவிக்க வேண்டும். மஸ்ஜித் இந்தியா முழுவதும் சீர் செய்யப்பட்ட பகுதிகளின் மொத்த செலவு எவ்வளவு என்பதையும் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட சாலையில் மேம்பாட்டு பணிகளின் குத்தகையில் ஊழல் நிகழ்ந்ததா என்பதை ஊழல் தடுப்பு ஆணையம் விசாரிக்க வேண்டும். இச்சம்பவம் அல்லது சாலை மேம்பாட்டு திட்டத்திற்கும் நடப்பு அரசாங்கத்திற்கு தொடர்பு இல்லை. இவை அனைத்தும் முந்தைய ஆட்சியில் நிகழ்ந்ததாகும். இத்திட்டத்திற்கு அனுமதி கொடுத்தது முந்தைய ஆட்சியில் இருந்த அமைச்சரா என்ற கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. தற்போதைய ஒற்றுமை அரசாங்கத்தின் தலைவரான பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஊழலை துடைத்தொழிக்கும் நடவடிக்கையில் தீவிரமாக இறங்கியுள்ளார். ஊழலில் ஈடுபடும் சிறிய மீன்கள் மற்றும் பெரிய முதலைகளை களையெடுக்கும் நடவடிக்கைகளை அவர் முன்னெடுத்து வருகிறார். இதன் மூலம் பல ஊழல்கள் அம்பலமாகி வருகிறது. அன்வாரின் கொள்கைக்கு நாட்டு மக்களும் கை கொடுத்து வருகின்றனர். என்ன நடந்தது என்பதே தெரியாமல் பரிதாபமாக புதையுண்டு காணாமல் போன விஜயலட்சுமியின் குடும்பத்தினருக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகிறது?
விஜயலட்சுமிக்கு நிகழ்ந்த அசம்பாவிதத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவரின் உடல் கிடைத்தால் போதும் என்ற நிலைப்பாட்டிற்கு அவரின் குடும்பத்தினர் வந்துவிட்டனர். இந்நிலையில் விஜயலட்சுமியை தேடி மீட்கும் பணிகள் நிறுத்தப்படுவதாக பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் ஜலிஹா முஸ்தபா அறிவித்துள்ளார். அவர் காணாமல் போய் ஒரு வாரம் 2 நாள் ஆகிறது. சம்பவம் நிகழ்ந்த நாள் தொடங்கி தீயணைப்பு மீட்பு துறையினர் கடுமையாக போராடி வந்தனர். அவர்களின் தியாகத்தை சொல்ல வார்த்தையில்லை. முகம் சுளிக்காமல் அம்மாதுவை மீட்க வேண்டும் என கழிவு நீர் கால்வாய்க்குள் இறங்கி தேடினர். தேடல் பணியில் பல தடைகள் இருந்த போதிலும் அயராது போராடிய அதிகாரிகளை இத்தருணத்தில் பாராட்டியாக வேண்டும். தங்களின் குடும்பத்தை கூட பார்க்காமல் 24 மணி நேரமும் அவர்கள் போராடி வந்தனர். நிலத்தடியில் நீரோட்டம் அதிவேகமாக இருந்த போதிலும் துவண்டு போகாமல் அச்சப்படாமல் தேடல் பணிகளில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு விஜயலட்சுமியின் குடும்பத்தினர் நன்றியை தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் நில அமிழ்வு சம்பவத்தால் மஸ்ஜித் இந்தியாவில் வியாபாரம் பெரும் பாதிப்படைந்துள்ளது. அப்பகுதிக்கு செல்லவே பொதுமக்கள் அச்சப்படுகின்றனர். அதே பகுதியில் மற்றொரு இடத்தில் நிலம் உள்வாங்கியதால் அது பாதுகாப்பற்ற பகுதி என்ற தகவல் பரப்பப்பட்டு மக்களை பீதியடைய செய்துள்ளது. இதனால் அங்கு வியாபாரம் பெரிய அளவில் சரிந்துள்ளது. மக்கள் நடமாட்டம் இல்லாததால் வியாபாரம் செய்ய முடியாமல் பெரிய கடைகள் உட்பட சிறு வணிகர்களும் தங்களின் வருத்தத்தை தமிழ் நேசனிடம் பகிர்ந்து கொண்டனர்.
அமீனா பின்தி அப்துல்லா வடை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வியாபாரம் இல்லாமல் எல்லாம் அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி இருந்தால் எப்படி நான் வியாபாரம் பண்ணுறது? எல்லாத்தையும் வியாபாரம் இப்படியே தேங்கி போகுது. எல்லாம் குப்பையில் கொண்டு போய் கொட்டுறதா இருக்குது. இப்படி கொட்டிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகுறது? நான் எப்படி பொழைக்கிறது? இப்போ வியாபாரமே இல்லையா? அதுக்கு முன்னே எனக்கு 200 வெள்ளி 250 வெள்ளி வியாபாரம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ ஒரு 100 வெள்ளி வியாபாரம் கூட இப்போ எனக்கு இல்லை. இப்போ 50 வெள்ளி கூட வியாபாரம் பண்ண முடியல. 20 வெள்ளி 30 வெள்ளி வியாபாரம் பண்ணால் என்ன ஆகுறது? நாளைக்கு கூட கடை போடாமல் இருக்கலாம் தான் இருக்கிறேன் நான். வியாபாரம் போட்டு பிரயோஜனம் இல்லையா? அதுக்கு நாளைக்கு நிப்பாட்டலான் தான் இருக்கிறேன் நான். இந்த பிரச்சனை எப்போ தீருன்ட்டு எனக்கு தெரியலை. இப்படி வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருந்தால் எனக்கு என்ன, எனக்கும் தான் நஷ்டம். அப்புறம் குப்பையில் கொண்டு போய் போட்டுக்கிட்டு இருந்தாக்க என்ன ஆகுறது? இது எப்போ தான் இது தீர்வு நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியலை. ஏதோ எனக்கு கவர்மெண்ட்டு பார்த்து, நானும் வயசானவ தான், கவர்மெண்ட்டு பார்த்து எனக்கும் உதவி செய்ய.
என் பேர் வந்து ஜமீலா பின்தி அப்துல்லாஸ்.
நான் வந்து மகாராஜா ஜுவல்லர்ஸில் வேலை செய்கிறேன். நிலமை வந்து ஷாப்பில் வந்து ஒரு வழி கிடைக்கலைங்க, ஒரு கஸ்டமரும் வர மாட்டாங்க. ஏன்னா ஷாப்புக்கு வந்து நம்ம இடத்துல வந்து ஒரு 2-3 மீட்டர்ஸ் தான். ஸோ எல்லாமே பயந்துட்டாங்க பாருங்கள், கஸ்டமரும் வர மாட்டாங்க. சம்மர் நடந்துச்சு வந்து இப்போ இதே நாள் இனி நாள் வெள்ளிக்கிழமை தான் ஒரு 7:45 விடிங்கால் வந்து சம்பவம் நடந்துருக்கு. ஸோ அந்த அம்மா வந்து விழுந்திருக்காங்க. அங்கே வந்து சில பேருங்க வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே முஸ்லீம்காரங்க வந்து துளுல் பண்ணுவாங்க அந்த இடத்துலலாம். ஸோ காலையில் நடந்துச்சு, அது ஒரு அதோட 8 நாள் ஆயிடுச்சு. இதோட இப்போ கஸ்டமர் வரணும். இப்போ நம்ம வேண்டிக்கிற அவங்க நல்லபடியாக வரணும். திருப்பி இறந்துட்டானாலும் அவங்க திருப்பி வரணும். நம்ம கண்ணில் வரணும், மேலே வரணும், எங்கேச்சும் கடிக்கணும் மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க புருஷன் அவங்க பிள்ளை வந்து அவங்க சன் வந்து ரொம்ப அழுந்தாங்க. அவங்க அம்மா வேணும் திருப்பி. ஸோ நம்ம வந்து ரொம்ப சேட்டாக இருக்குது. இந்த கடை வந்து இப்போ தான் ஒரு 5 மாதம் திறந்துருக்கு. 5 மாதம் திறந்துக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு, இந்த மாதிரி நடந்திருக்கு. நானும் இப்போ தான் வேலை செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்ன வந்து நான் வந்து ஸ்ரீகமங்கல வேலை செய்கிறேன். நான் இப்படி நடக்க போகிறேன் எனக்கு கொஞ்சமே நினைக்கல, இந்த மாதிரி நடந்திருக்கு இந்த இடம். ஏற்கனவே வந்து சின்ஹோல் வந்து ஒரு பல போலீஸ் மின்னுக்கு நடந்துருச்சு. ஆனால் டிபிகேல் வந்து அப்படி சும்மா தான் மூடி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விழுந்திருக்காங்க, கனவே வரலங்க. ஆனால் நல்லபடியாக நம்ம வேண்டிக்கிறோம் அந்த அம்மா திருப்பி வரணும். விஜயம்மா நீ திருப்பி வரணும், எங்கேனாலும் நீ காட்டுங்க. நம்ம திருப்பி உங்களை அட்லீஸ்ட் உங்கள் பையன் வந்து உங்களை பார்க்கணும், அதை நம்ம வேண்டிக்கிறேன். நீ திருப்பி வந்து மேலேன்னா உங்கள் பையன் உங்களை பார்க்கலாம்.
என்னோடய ஃபேமிலி எல்லாம் செஞ்சிட்டு வந்தாங்க. இப்போ நான் ரிட்டையர் பண்ண பிறகு எங்கள் ஹஸ்பண்டுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கேன். பூ கட்டுறதை பழகிக்கிட்டு செய்கிறேன். முன்ன பின்ன எனக்கு தெரியவே தெரியாது. இது வந்து போன வெள்ளிக்கிழமை நடந்ததுயா, வெள்ளிக்கிழமை காலையில் நடந்தது. எனக்கு நடக்கும் போதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பிறகு 10-11 மணி நம்ம இந்த பக்கம் வரும்போது தான் எங்களுக்கு தெரியும் இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்னு. அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து இன்ன வரைக்கும் இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, இதுக்கு முன்னே இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குப்பத்தை முன்னாடி பெரிய அல்லூர் நோண்டி செஞ்சாங்க 1.5 மாதம். அப்பயே பிஸ்னஸ் போச்சு, இப்போ தான் அதை செஞ்சு சரி பண்ணாங்க. ஒரு மாதம் கூட ஆகலை, இந்த விஷயம் நடந்துருச்சு. ஸோ அது கண்டினியூவாகவே எதுவுமே சரியாக நடக்கலை பிஸ்னஸ். நோ, எங்களுக்கு வர்றவங்களாம் அந்த வருஷ கணக்கில் வாடிக்கையாக வர்றாங்களே அவங்களுக்கு மட்டும்தான் கேட்ட பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தான் கொடுத்துட்டு வரோம். வெளியாளுங்க இந்த பக்கம் ரொம்ப வர்றதே இல்லை, வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இந்த கால் எங்கெங்கே வச்சா எங்கே விழுவோம் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியல. ஏன்னா இது நடப்பாதையில் தானே நடந்தது.
அது எந்த அறிகுறியும் இல்லை பாருங்க. அது ரொம்ப சிங்க் பண்ண போய் யாருக்கும் தெரியாது. இது திடீர்னு நடந்தது. எந்த அந்த அங்கே ஒரு சுவடே இல்லை. இது மாதிரி சாஃப்டாக இருக்குது, கல்லெல்லாம் விலகி இருக்கு அப்படின்னு எதுவுமே இல்லை. இது திடீர்னு நடந்தது தான் எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. நீங்கள் எங்கே பார்த்தாலும் எலியோட வலை கணக்காக ஓடும். அதில் தான் இந்த கல்லெல்லாம் ஆடுறது. ஆனால் அந்த பக்கம் கல் வந்து மேபி அந்த சரியாக நம்மளாம் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, நமக்கு தெரியாது. ஆனால் திடீர் திடீர்னு இறங்கிரும், மேடு பள்ளமாக இருக்கும். எத்தனையோ தரம் வந்து சரி பண்ணிட்டாங்க. ஆனாலும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதுதான் முதல் தரம் இது மாதிரி ஆனது.
ம். என் பேர் கனகராணியா. மஜிந்தியாவில் பூ விற்கிறேன். என்ன கண்ணு? ரொம்ப வருஷமாக விற்கிறோம். இதுதான் இது பூ தொழிலே இதுதான். ஆமாம், ரொம்ப வருஷமாக வச்சுக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரோட கடை இது. அவர் இறந்துட்டார். அவர் பேர் ரங்கநாதன். அவங்க நிலமை ரொம்ப மோசமானது ஐயா. அவங்க உழுந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு. இந்த ஒரு வாரமாக நம்ம அரசாங்கம் உயிரை பணியை வச்சு ஆளுங்களை இறக்கி செய்கிறாங்க. அவங்க உண்மையில பாவம் ஐயா. நம்ம கீழே சேறு இருந்தாலுமே ஒதுங்கி போகிறோம். அவங்க அதெல்லாம் பாருங்கள், சாப்பாடு இல்லாத தண்ணி இல்லாத அவங்க பணியை வச்சு செய்கிறாங்க. இந்த மக்களுங்க இருக்கிறாங்க பாரியா, அவங்க சும்மா என்ன செய்கிறாங்க, உன்னை எடுக்கலையா உன்னை எடுக்கலையா, எப்படியா எடுப்பாங்க? கிடைச்சா தானே எடுப்பாங்க, கிடைச்சா தானே எடுப்பாங்க. கிடைக்கலன்னா எப்படியா எடுப்பாங்க? உயிரை பணியை வச்சு செய்கிறாங்க. உண்மையில அரசாங்கத்துக்கு ரொம்ப பாராட்டு தெரிவிக்கணும். ஆமாம், எல்லாமே இறங்கி பார்க்குறவங்களாம் புள்ளக்குட்டிக்காரவங்க தான் ஐயா. மேற்பார்வை பார்க்குறவங்களும் புள்ளக்குட்டிக்காரவங்க தான். கீழே அண்டவர் கிரகம் போயிருக்கிறாங்க அவங்க. அதுவும் புள்ளக்குட்டிக்காரவங்க தான் ஐயா. அது சொல்ல முடியாது, ஒன்றுமே சொல்ல முடியாது. அவங்கள பற்றி பேசுறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையுமே இல்லை. ஆமாய்யா, அவங்களுக்காக ஒரு உண்மையில பிரார்த்தனை பண்ணணும்பா. ஏன்னா அன்னாட மழை வர வருது இந்த ஏரியாவில், அதையும் தாண்டி அவங்க இறங்கி போயிருக்கிறாங்க கீழே, அவங்களுக்காக போயிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கிடச்சி பாட்டை காணோம். என்ன பண்ணுறது? இதுக்காக என்ன பண்ண முடியும்? அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க கீழே இறங்கி வேலை செய்கிறாங்கப்பா. மேலே இறங்கி வேலை செய்கிறாங்க, கீழே இறங்கி வேலை செய்கிறாங்க அவங்க. அது வரைக்கும் பாராட்டணும் அவங்கள. இந்தாங்க, நானும் பிரார்த்திக்கிறேன் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்ப்பா. இந்தாங்க.
நாங்கள் இங்கே ரொம்ப நாளாக அந்த கஞ்சி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இங்கே உள்ள நிலவரம் என்னென்னா, 24 மணி நேரம் நம்ம பார்க்குறோம். அந்த பொம்பா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கவுங்க வேலையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அவங்க அந்த ஆளை கண்டுபிடிச்சதா இன்னும் அடையாளம் தெரியலை. நாங்களும் பார்த்துருக்கோம். அந்த எல்லாம் எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து அடைச்சிட்டாங்க. எங்கிட்டும் இப்போ காடி வர முடியல, போக முடியல. எந்த ஒரு நிலைமை சீராக இல்லை. இந்த வியாபாரமும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப குறவு. மக்கள் நடமாட்டம் ரொம்ப கம்மி. மக்கள்லாம் ரொம்ப பீதியாகி ஆட்கள் வர்றதே ரொம்ப வரத்து கம்மியாயிடுச்சு. பிஸ்னஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்லோ தான். பார்ப்போம் என்ன நிலவரம் எப்படி இருக்குது, மாறுதல் வருதுன்னு பார்ப்போம். எல்லோரும் ப்ரே பண்ணுவோம் நல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹாஜி முகமது நசீர் பின் அப்துல் வஹாப். நம்ம வந்து மீனா லக்ஸரி வித்து உரிமையாளர் பேசுகிறேன். மஸ்ஜித் இந்தியா மலையன் மனுஷன். மற்றபடி இங்கெல்லாம் நல்ல விதமாக நடந்துகிட்டு இருக்கு. சீக்கிரமாக நல்லபடியாக அந்த வேலை முடிஞ்சுனாக்கா, அவங்க கடமை முடிஞ்சுன்னா எங்களுக்கு சந்தோஷம். நாங்களும் அதான் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கோம், துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி இங்கே உள்ள அதிகாரிகளும் அவங்க கடமை நல்ல விதமாக செய்கிறாங்க. அது போக அவங்க வேலையெல்லாம் சுமூகமாக முடிஞ்சதுக்கா எங்களுக்கும் வசதியாக இருக்கும் வியாபாரத்துக்கு. எல்லோரும் இந்த ஜாலான் மஸ்ஜித் இந்தியா அனைத்து வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் வியாபாரம் ரொம்ப சிக்கலான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. மற்றபடி இந்த தேடுதல் வந்து சுமூகமாக முடிக்கிறதுக்கு நாங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.